அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிருகு நந்தி நாடியை பற்றி நம்ம பார்க்கலாம். பிருகு நந்தி நாடி அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாடி முறைகள் பல விதம் இருக்குது. ஒரு ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் எண் கணிதம், கேபி ஜோதிடம்னு இருக்கு இல்லைங்களா? அது பாரம்பரியம் பரஸ்பர முறைகளில் பார்க்கக்கூடிய அந்த பாரம்பரிய முறைகள். அதேமோடு நாடி ஜோதிடம் அப்படிங்கும்போது நிறைய நாடிகள் இருக்குது. அதில் பிருகுநந்தி நாடி அப்படின்னு ஒரு நாடி. இதனுடைய அம்சங்களில் ரொம்ப மெயினாக முக்கியமாக நம்ம எடுக்கக்கூடிய விதிமுறைகள் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பிருகுநந்தி நாடியில் மூன்று வி விதிமுறைகள் இருக்குது. அந்த மூன்று விதிமுறைகளை வச்சு தான் நம்ம பலன் எடுக்கக்கூடிய அமைப்புகளில் அக்யூரேட்டாக எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழல். அதில் அந்த கிரகங்களுடைய அமைப்புகளில் முதல் விதி அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா இருக்கிறது பன்னிரெண்டு ராசி. அந்த பன்னிரெண்டு ராசியில் ஒரு கிரகம் ஒரு தத்துவத்தில் உட்காந்துருக்கும். அதாவது நெருப்பு வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இன் அதனுடைய செயல்பாடுகள் ஒரு விதமான மாற்றத்தோடு இருக்கும். அது என்ன மாதிரியான மாற்றம், அது எப்படி, என்ன நிகழ்வுகள் நடக்கும், அதனுடைய செயல்பாடுகள் நலமா அல்லது தீயவையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த பிருகு நந்தி நாடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கும்போது அதே மாதிரி இன்னொரு நெருப்பு வீட்டில் ஒரு கிரகம் அமரும்போது இந்த கிரக சேர்க்கைகளில் இந்த ரெண்டு கிரகங்களும் நட்பாக இருக்கும்போது நல்ல பலன்களை அதீதமாக கொடுக்கக்கூடிய தன்மையும், கெடு அதாவது பகைத்தன்மையை ஏற்படுத்தும் விதத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல தீய பலன்கள் நடக்க இருக்கும் அப்படின்றதான். அப்போது நீங்கள் வந்து ராசி கட்டத்தில் ஒரு கிரகங்களுடைய தசாபுத்தி வந்தாலும் கூட அது தனித்துவமாக இருக்கா இல்லை கிரக சேர்க்கைகளாக இருக்காங்கிறத எடுத்து நம்ம பதில் சொல்லும்போது நீங்கள் நிச்சயமாக அக்யூரேட்டாக நம்மளால் பதில் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அப்போது முதல் விதிமுறை அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணம் தான் கிரகங்களின் சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது ஒரே தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் இடம் நெருப்பு தத்துவமாக இருக்குன்னா அதனுடைய இன்னொரு ஐந்தாவது வீடாக வரக்கூடிய திரிகோண வீடும் நெருப்பு தத்துவத்தோடு இருக்கும். அதிலிருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீடும் நெருப்பு தத்துவம். அப்போது இந்த மூணுமே ஒரே தத்துவத்தோடு இருக்கிறதுனாலையும் அந்த நட்சத்திர ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வீட்டிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஒரே கிரகங்களுடைய நட்சத்திரமாக தான் இருக்கும். ஸோ இது ஒரே தத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் விதிமுறைகள் ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களின் சேர்க்கை அப்படிங்கிறதா இந்த பிருகு.